ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய ஆவணி Pournami தினத்தில் தெய்வ வழிபாடு செய்து, தைப்பூச ஜோதி விளக்கு வழிபாடு செய்து, குருவின் திருவடிகளை வணங்கி போற்றுவோம். இந்த இனிய நாளில் நம் சித்தர்பீட Pournami விளக்கு பூஜையில் கலந்து கொள்வது, அருள்ஞான தீபத்தை தரிசிப்பது, குரு பாத பூஜை செய்வது மிக சிறப்பு. கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்துவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. Amavasai Velvi பூசையும் Pournami விளக்கு பூசையும் மக்களுக்காகவே செய்ய வேண்டியுள்ளது. அமைதிக்கும் நிம்மதிக்கும் வழி இங்கு உண்டு. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர்பீடத்தில் இன்று ஆவணி Pournami விழாவினை புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தை சேர்ந்த சொக்கநாதன்பேட்டை, ரெயின்போ நகர் மற்றும் முத்தியால்பேட்டை Adhiparasakthi சித்தர் சக்தி பீடங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கருவறை பணியை தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் வட்ட Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi Parasakthi. அம்மாவின் அற்புதங்களை சொல்லணும்னா ஒரு நாள் போதாது. என்னால் என் வாழ்க்கையில் நடந்த சில உண்மைகளை மட்டும் சொல்கிறேன் நான். அதாவது நான் ஃபஸ்ட்டு ஏழ்மை நிலையில் தான் இருந்தேன். அப்போல்லாம் இங்கே வந்து தொண்டு செய்யவோ இருமுடி கட்டவோ என்னால் வசதி இல்லை. ஒருத்தர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு அமௌண்ட்டு கட்டி என்னை கூப்பிட்டு வந்தாங்க. அந்த முதல் வருஷம் வந்து என் அம்மாவுடைய இந்த மண்ணில் காலை வச்ச நேரம் அடுத்தடுத்து என் வாழ்க்கையில் கொஞ்சம் பரவாயில்லாம பெரிய மாற்றம் ஏற்பட்டு நல்லா நல்லா இருக்கேன். அது மாதிரி பல விஷயங்கள். அதாவது என் பொண்ணுக்கு ரொம்ப முடியாமல் இருந்துச்சு.
அதாவது வயிற்றுல கர்ப்பப்பையில் கட்டி இருக்குன்ட்டாங்க. உண்மையிலே நான் எனக்கு வந்து அம்மா இருக்காங்கன்னு தைரியத்தில் இருந்தேன். ஆனால் என் பொண்ணு அம்மாவை நம்பாது. அந்த இதில் ஸ்கேன் பார்க்க போயில கட்டி இருக்குன்ட்டாங்க. மறுபடியும் அந்த ஸ்கேன் பார்த்து ஆப்ரேஷன் பண்ணி அந்த கட்டி வேறு மெட்ராஸ்க்கு பேம்பாயி போய் போய் வந்த பின்னால் அந்த கட்டியில் எந்த இது இல்லைங்கவும் என் பொண்ணு ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன் ஸ்கேனுக்கு போகையிலே என் மேலே நம்பிக்கை வந்துருச்சு. ஏன்னா இரு இரநூத்தி நாற்பதாவது டோக்கனாக இருந்தது, ஆறாவது டோக்கனுக்கு என்னுடைய ஒருத்தர் தெரிஞ்சவங்க வந்ததுனால டக்குன்னு மாற்றினாங்க. அதுலேயே உன்னுடைய அம்மா இருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டா. ரெண்டாவது அந்த ஆப்ரேஷன் கட்டி பண்ணவும் அந்த கட்டியில் எந்த வித இதுவும் கிடையாது, அதாவது சாதாரண கட்டி தான், நீர் கட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு பெரிய உதவி. போன ஒரு பதினஞ்சு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு தொண்டு வந்துருந்துச்சு எங்களுக்கு. அந்த தொண்டுக்கு நாளைக்கு தொண்டு வராந்தா இன்றைக்கி எப்போவுமே நான் தொண்டுக்கு வராந்தா எப்போவுமே கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக வேலையெல்லாம் பார்ப்பேன். அப்படி ஆர்வமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரங்க முதல்ல ஒரு வாரமாக வயிறு வலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அந்த வலியில் வந்து அன்னைக்குன்னு பார்த்தா அன்னைக்கு நைட்டு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு ஆஸ்பத்திரி கொண்டா சேர்த்தா உடனே நீங்கள் மதுரை போய் எல்லா ஸ்கேன் எடுத்து ஆகணும், அது வந்து உள்ள குடலில் கட்டியிருக்கா வயிற்றுக்குள்ளே கட்டியிருக்கான்னு தெரியலன்ட்டாங்க. எனக்குன்னா ஒரே பயம், அழுக வேற. சரின்ட்டு நான் அன்னைக்கு காலையில் தொண்டுக்கு எல்லோரும் போகிறாங்க. நான் மேலூருக்கு வந்து நொண்டிக்கோயில்பட்டி மன்றத்துலேருந்தே நாங்கள் போகிறோம். மேலூருக்கு வந்து அந்த omsakthi கார்லேயே கும்பிட்டு விழுந்து, அம்மா எனக்கு என் தாய் வந்து நான் முக்காலும் அம்மா நம்புறேன், என் தாய் வந்து எனக்கு வீட்டுக்காருக்கு உயிர், எனக்கு வந்து உயிர் திருமாங்கல்யா bakkiyam கொடுக்கணும், நீங்கள் எல்லோரும் எனக்காக வேண்டிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். ரொம்ப வலி. ஒரு அஞ்சு நாள் மூணாம் நாளே எங்களுக்கு வந்து தீர்த்தம் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. டெய்லி எங்கள் வீட்டுக்கார் தீர்த்தமும் வேப்பிலையும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு அஞ்சு நாள் தான் அந்த வலி இருந்துச்சு. அப்புறம் எப்படி வலி மறைஞ்சுனே தெரியல. மறுபடியும் நாங்கள் மதுரையில் போய் ஸ்கேன்லாம் எடுத்து எல்லாமே பார்த்ததில் சிறு குடலில் ஒரு பெருங்குடலில் ஒரு ஓட்டை இருக்குன்ட்டாங்க. அந்த ஓட்டைக்கு ஆப்ரேஷன் பண்ணித்தான் ஆகணும், அறுபதாயிரம் கட்டணுன்ட்டாங்க. அது என்னன்னு தெரியல. வீட்டுக்கு போய் ஒரு வாரம் கரகஞ்சியாக குடிச்சிட்டு வாங்கம்மான்னு சொன்னாங்க. நாங்கள் அம்மாவை நம்பி அம்மாவுடைய வேப்பிலையும் வேப்பிலை தண்ணியுமா குடிச்சிட்டு வந்தோம். அந்த வயிறு வலி சாதாரண வலி ஆயிடுச்சு. அந்த ஓட்டையும் அடப்பட்டுருச்சு அம்மாவுடைய புண்ணியத்தில். அது பெரிய அம்மாவுடைய சக்ஸஸ். அம்மா வந்து சாதாரண மனித மானிட பிறவியே இல்லை, அது வந்து ஒரு தெய்வம், ஒரு கல்கி அவதாரம். அம்மாவை நம்பினவர்கள் வாழ்க்கையில் மென்மேலும் பெருகி நல்லா வருவாங்க. எப்போவும் அம்மாவை நம்பணும். அவங்க வந்து ஒரு ஆ ஆண் தானேன்னு நம் நம்பி இருந்தேன் நான். கிடையவே கிடையாது. அவர் ஒரு பெண் தெய்வம், நடமாடும் தெய்வம், நம்பினால் தெய்வம், அவ்வளோதான். முற்றிலும் அவர் நம்புங்க எல்லாருமே.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.